வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra 575DI Boomiputhra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575DI Boomiputhra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. பக்காவான கண்டிஷனில் தான் இந்த டிராக்டர் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டருடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த Mahindra 575DI Boomiputhra டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பெயிண்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஷோரூம் கண்டிஷனு கூட இந்த டிராக்டர் சொல்லலாங்க. அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. 327 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டியை வளதாக உபயோகப்படுத்துறதுனால 4 டயர்களுமே கம்மலான டயர், ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அட்மாஸ்பியரில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த Mahindra 575DI Boomiputhra power plus tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கந்தம்பாளையம் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. Mahindra 575DI Boomiputhra power plus tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. ஹெவியான டாப்புங்க. அதே மாதிரி பெட்டுக்கும் போட்டிருக்காங்க. பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் டிஸ்கில் கூட பெயிண்ட் பேடோ ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் தரமான கண்டிஷனில் இருந்துருக்குதுங்க. 2023 மாடலாக இருந்தாலும் ஷோரூம் கண்டிஷனில் இந்த வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுட்டிங்கனாவே இன்ஜினுக்கு இருக்கிற ஒன்று லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra 575DI Boomiputhra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.